ஆடு மேயுதே ஆடு மேயுதே ஆடு மேயுதே, அந்த பச்சை பசு புல்ல பார்த்து ஆடு மேயுதே ஆடு மேயுதே.
என்ன புஜ்ஜி, ஆடு மேயுது ஆடு மேயுதுன்னு ஒரே பாட்டா படிக்கிற போல இருக்கு. இந்த ராத்திரி நேரத்துல என்ன ஆடு மேயுதாக்கும்?
அட வாக்கா, இப்ப ஆடு மேயல, ஆனா இன்னும் கொஞ்ச நாள்ல ஆடு வாங்கி மேய்க்கலான்னு ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
ஓஹோ, பலமான ஐடியா தான் வச்சிருக்க போல. என்ன திடீர்னு இந்த யோசனை?
அதுவாக்கா, நம்ம எஃப்எம்ல இன்னைக்கு இருந்து வெள்ளாடு செம்மறியாடு வளர்ப்புல அறிவியல் முறை தொழில்நுட்பங்களை கடைபிடிச்சு எப்படி வளர்க்கணும், என்ன பண்ணணும், வருமானம் எப்படி ஈட்டணும்னு ஒரு ஒரு வாரமும் பாடம் எடுக்கிறாங்க. அந்த பாடத்தை நான் கேட்க போறேன். அதுலதான் ஏ டு Z எல்லாமே சொல்லுவாங்களே. அப்புறம் என்ன, நம்மளும் ஆடை வாங்கி ஆட்டுக்கு அதிபரா ஆயிர வேண்டியதுதான்.
ஓஹோ, நம்ம தருமபுரி எஃப்எம்ல வானொலி வேளாண் பள்ளி பாடம் ஆரம்பிச்சிட்டாங்களா? வெள்ளாடு செம்மறியாடு வளர்ப்பை பத்தி தான் பேச போறாங்களோ, அதைத்தான் சொல்றியோ?
அட ஆமாக்கா, ஆமா, அதேதான். இன்னைக்கு இருந்து ஆரம்பிக்க போறாங்க. வெள்ளாடு செம்மறியாடு வளர்ப்போட அடிப்படை புரிதல் என்ன, அத பத்தின ஒரு சின்ன கண்ணோட்டம் மாதிரி சொல்ல போறாங்களாம். கேட்டுருவோமா?
சரி, கேட்டுருவோம். ஆல் இண்டியா ரேடியோ
ஐயா, ஆடு வளர்க்கலாம்ல?
தருமபுரி வானொலி நிலையம். நேயர்கள் இனி கேட்கலாம் வயல்வெளி.
ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம், ஆடு ஐயா வாங்க.
வெள்ளாடு செம்மறியாடு வளர்ப்பில் அறிவியல் முறை, நவீன தொழில்நுட்ப உத்திகள், வானொலி வேளாண் பள்ளி பாடம் ஒன்று.
பெறவே ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம், ஆடு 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 ஆடு.
இன்றைய நிகழ்ச்சியில் வெள்ளாடு செம்மறியாடு வளர்ப்பு ஓர் கண்ணோட்டம், மேச்சேரி ஆடு ஆராய்ச்சி நிலைய தலைவர் டாக்டர் வி சங்கர் அவர்களின் உரை கேட்கலாம்.
ஆடு வளர்க்கலாம்ல? ஆதி காலத்தில் அந்த நாட்களில் அண்டி அண்டி வாழத்தானே ஆடு வந்தது, வெள்ளாடு வந்தது. இந்த காலத்தில் ஏழ்மை ஒழிக்கவே ஏற்ற தொழில் ஏற்ற தொழில் ஆடு வளர்ப்பு தான். எங்களுக்கு ஏற்ற தொழில் ஆடு வளர்ப்பு.
தான்.
பொதுவாக பார்த்திங்கன்னா இப்போ நவீன காலத்தில் ஆடு வளர்ப்பு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்திருக்கு. முக்கியமாக வந்து செம்மறி ஆடு மற்றும் வெள்ளாடு வளர்க்குறது வந்து ஒரு பெருந்தொழிலாக வந்து நிறையா மக்கள் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஆடு வளர்ப்பை பற்றி ஒரு பார்வையாக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஆடு வளர்ப்பை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து தாயாடு வளர்ப்பு, இன்னொன்று இறைச்சிக்கான குட்டி, அதாவது மூணு மாத குட்டியை வாங்கி இறைச்சிக்கான ஆடு வளர்ப்பு. யார் யார் எந்த தொழிலை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இப்போ தாயாடு வளர்ப்பை பற்றி எடுக்கணும் அப்படின்னா அவங்க முக்கியமாக வந்து நிலங்கள் அதிகமாக வச்சுருக்காங்க. நம்மளால் புற்கள் வந்து ஆடுகளுக்கு தேவையான வந்து புல் வகையோ தீவன வகையோ இல்லை பயிர் வகை புல்லோ மர வகைகள் புல்லோ அது எல்லாமே நம்ம உற்பத்தி பண்ண முடியும் அப்படின்னா நம்ம வந்து தாயாடு வளர்ப்பு வந்து மிக மிக சிறந்த தொழில். நிலம் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் நிறைய லெவலில் வளர்க்குறேன் அப்படின்னா வெளியிலேருந்து நம்ம இடத்த வந்து மானியத்துக்கு எடுத்து அதில் வளர்த்தாலோ இல்லை விலைக்கே ஒரு காட்டை அறுவடை செஞ்சு அதை விலைக்கு வாங்கினாலோ பொருளை நம்மளால் அதிக அளவில் ஒரு ஐநூறு ஆயிரம் தாயாடு வளர்க்கக்குள்ள வளர்க்குறது வந்து ஈஸி. இப்போ ஒரு பத்து அஞ்சு ஆடு நம்ம வச்சிட்ருக்கோம் அப்படின்னா தாயாடு வளர்க்குறோம் அப்படின்னா நம்மகிட்ட நிலம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நம்மளாக வந்து காலையில் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மரங்கள் நிற்கிற இடத்துலையும் புற்கள் இருக்கிற நேரத்துலையும் ஒரு மேய்ச்சலில் நம்ம மேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் மேற்கொண்டு நம்ம தீவனங்களில் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அந்த ஆடு வளர்ப்பு ஐந்து ஆடுகள் முதல் பத்து ஆடுகள் வரை நிலமற்றவர்களும் இந்த தொழிலை வந்து ஆர்வமாக பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ நீங்கள் ஒரு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு திரும்பவும் வந்து ரிட்டர்ன்ஸ் வரக்கூடியது. அதாவது இப்போ ஆடு வாங்கினீங்க இல்லை குட்டியாக வாங்கிருக்கீங்க அப்படின்னா திரும்ப உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வர்றதுக்கு ஒரு காலம் வந்து ஏழு மாதங்கள் முதல் பன்னெண்டு மாதங்கள் வரை நீங்கள் வந்து வெயிட் பண்ணி ஆகணும். ஏன்னா ஆடோட சினைக்காலம் வந்து ஐந்து மாதங்கள். அதனால் குட்டி போடுற மாதிரி ஆடு சினையாகிற மாதிரி ஆடு வாங்கியிருந்தால் கூட ஐந்து மாதங்கள் கழித்து குட்டி போடும். அந்த குட்டி வந்து பெருசாகிறதுக்கு மூணு மாதம் ஆகும். அப்போ வந்து உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து நாட்கள் வந்து அதிகமாகும், அதாவது எட்டு மாதங்கள் வரை ஆகும். இதே வந்து இறைச்சிக்கான ஆடு வளர்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மூணு டு நாலு மாதங்களில் வந்து நம்ம ரிட்டர்ன்ஸ் வந்து எடுக்க முடியும். ஆனால் தாயாடு வளர்ப்பில் எட்டு மாதங்கள் வரை ஆகும். ஆனால் தாயாடு வளர்ப்பில் நீங்கள் தொடர்ந்து வந்து ஆடுகளை ஒவ்வொரு முறையும் வாங்க தேவையில்லை. ஒரு தடவை வந்து ஒரு ஐம்பது முதல் நூறு ஆடுகள் வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஆடுகளை வச்சு நீங்கள் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து நீங்கள் எடுத்துகிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு தடவையும் புது ஆடுகளை வாங்க தேவையில்ல. நம்ம பண்ணையிலேருந்து வரக்கூடிய கெடா குட்டிகளை மட்டும் நம்ம விற்பனை பண்ணிவிட்டு இளங்குட்டிகளை வந்து பெட்டை குட்டிகளை நம்ம பண்ணைக்கே வந்து நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா முதல் தடவையை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தாயாடு வளர்ப்பில் உங்களுக்கு வந்து அதிகமான ஒரு வருடம் இரண்டு வருடம் அந்த தொழிலை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு மேலே லாபம் தான் வரக்கூடியது. ஆனால் இறைச்சிக்கான ஆடு வளர்ப்பில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் நீங்கள் போய் ஆடை தேடி குட்டி தேடி ஒவ்வொரு ஊராக போய் ஒவ்வொரு சந்தையாக போய் நம்ம வாங்கணும். இப்படி வாங்கக்குள்ளே என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா, இப்போ தாயாடு வளர்க்குறதுல ஒரே இடத்துல நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த ஆடுகள் மாறிக்கும். அப்போ மாறக்குள்ளே அதில் ப்ராப்ளம் எதுவுமே வராது. இதே வந்து ஒவ்வொரு இடமும் மாறி ஊருக்கு ஊர் மாறி வரக்குள்ளே அந்த காலவெப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த ஆடு மாறி அதில் நம்ம ரிட்டர்ன்ஸ் எடுக்கணும் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப டைம் வந்து ரொம்ப அதிக நாள் ஆகும். அதனால் தாயாடு வளர்ப்பில் ஈடுபடணும்னு நினைக்கிறீங்க, அந்த குட்டி ஆடுகள் ஒரு முறை வாங்கிட்டு அதுக்கப்புறம் வரக்கூடிய தடுப்பூசிகள் ஒரு வருடத்துக்கு மூணு தடவை சொன்னது மூன்று முறை போட்டுக்கணும். மூன்று தடுப்பூசி, நீள்நாக்கு நோய், அம்மை நோய், பிபிஆர் நோய், துள்ளுமாறி நோய், இந்த நாலு தடுப்பூசி போட்டிங்க அப்படின்னா நோய்கள் வந்து பெரும்பாலும் குறைச்சிடலாம். அதனால் தாயாடு வளர்ப்பு எனக்கு வந்து இடம் இருக்குது. அப்படி இல்லை இது ஒரு பெரிய தொழிலாக எனக்கு வரணும், கொஞ்சம் கொஞ்சமாக வரணும் அப்படின்னா தாயாடு வளர்ப்பு வந்து மிக சிறந்த தொழில். அதில் வந்து ரிட்டர்ன்ஸ் நம்ம எடுக்கிறது மட்டும் ஒரு குறுகிய காலமும், அதுக்கப்புறம் வந்து ஒரு வருஷம் கழித்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைமும் உங்களுக்கு குட்டி போட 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 ரிட்டர்ன்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ அடுத்த வளர்ப்பு வந்து இறைச்சிக்கான ஆடு வளர்ப்பு. இறைச்சிக்கான ஆடு வளர்ப்பு என்ன பண்ணும் அப்படின்னா மூன்று மாதங்கள் இருக்கக்கூடிய குட்டியை வந்து நம்ம வந்து இறைச்சிக்காக வளர்ப்புக்காக நம்ம வாங்கிட்டு வரோம். வளர்ப்பு குட்டி மூணு மாதம் முடிந்த பால் மறந்த குட்டியை, நாலு மாதம் இருக்கக்குள்ளே பால் மறந்த குட்டியை ஒரு பதினைந்து கிலோ இருக்கிற பால் மறந்த குட்டியை நம்ம வந்து வாங்கிட்டு வரோம். அதை பன்னெண்டு கிலோ இருக்கிற பால் மறந்த குட்டியை வாங்கிட்டு வரக்குள்ளே என்ன ஆகும் அப்படின்னா பன்னெண்டு கிலோ இருக்க பால் மறந்த குட்டியை வாங்கிட்டு வந்து அதை ஒரு மூணு டு நான்கு மாதங்கள் வந்து நம்ம வளர்த்து அந்த குட்டியை வந்து நம்ம வந்து அதிக விலைக்கு வெயிட் ஆகிட்டு வந்து நம்ம விற்க வரோம். அதாவது பன்னெண்டு டு பதிமூணு கிலோவில் குட்டி வாங்கிட்டு வரோம். மூன்று டு நாலு மாதங்களில் அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் மிகுந்த தீவனங்களை நம்ம முக்கியமாக வர தீவனங்கள், உலர்ந்த தீவனங்கள் அதிகமாக கொடுக்கக்குள்ள அந்த ஆடு ஆனது ஒரு பதினைந்து கிலோ இருக்க ஆடு மூணு மாதங்களில் ஒரு பதினைந்து டு இருபது கிலோ ஏறி முப்பது டு முப்பத்தைந்து கிலோ உயிரடைகள் வந்துடும். இது முழுக்க முழுக்க இந்த தொழிலில் வந்து நம்ம ஈடுபடணும் அப்படின்னா இந்த தொழிலில் ஒரு அனுபவம் வாங்கிட்டு தான் அதை நம்ம போ போகணும். ஏன்னா எடுத்த உடனே வந்து ஒரு நூறு ஆடுகள், ஐம்பது ஆடுகள், நூறு ஆடுகள் வந்து இந்த தொழிலை நம்ம வாங்கக்கூடாது. ஒரு பத்து முதல் இருபது ஆடுகள் வாங்கிட்டு ஒரு இரண்டு மாதம் மூன்று மாதம் வளர்ந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதிகமாக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த தொழிலில் வந்து நமக்கு வந்து லாபகரமான ஆகும். இல்லை அப்படின்னா எடுக்கக்குள்ளேயே ஐம்பது நூறு ஆரம்பிக்கக்குள்ள நோய்கள் ஏதோ ஒன்று வந்து வந்து பத்து ஆடுகள் பாஞ்சு ஆடுகள் இறப்பு வந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய இழப்பு வரும். அதனால் நோய்கள் இல்லாத ஆடாக பார்த்து நம்ம பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நோய்களை வந்து பெரும்பாலும் குறைச்சிடலாம். அதனால் எந்த தொழிலை தீர்மானிக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. அதே மாதிரி செம்மறி ஆடு வளர்க்கலாமா வெள்ளாடு வளர்க்கலாமாங்கிறது நிறையா பேர்த்துக்கு சந்தேகம். இப்போ வெள்ளாடுங்கிறது வந்து நீங்கள் மரத்தலைகள் நிறையா வளர்க்குறீங்க அப்படின்னா வெள்ளாடுகள்லாம் வளர்க்கலாம். மரத்தலைகள் இல்லாமல் வெறும் ஸ்டால்லே நம்ம போட்டு வளர்க்குறோம் அப்படின்னா பரண் போட்டு அடித்து நம்ம வளர்க்கணும்னா தரச்சி ஆடு இன ஆடுகளை வந்து வளர்க்கலாம். இதே வந்து கருப்பு இன ஆடுகள், சேலங்கருப்போ மற்ற ஆடுகளோ தமிழ்நாட்டு வகையை சேர்ந்தது கன்னியாடு கொடியாடு எதாக இருந்தாலுமே பரண் போட்டு அல்ப வளர்த்த காட்டிலும் மரத்தலைகளை கொடுத்து வளர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தீவன செலவுகள் வந்து குறையும், ஆடுகளும் நல்லா வரும். ஸோ மரத்தலைகள் இருந்தால் வெள்ளாடு வளர்க்குறது ரொம்ப மிகச்சிறந்தது. செம்மறி ஆடுகள் எப்படிங்கிறதுனா யார் வேணாலும் வளர்க்கலாம். செம்மறி ஆடு வந்து ஒரு ஈஸியான ஒரு முன் அனுபவம் கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் வெள்ளாடுகளை வளர்க்கணும் அப்படின்னா முன் அனுபவம் வந்து இருந்தால் மட்டும்தான் ஆகும். ஏன்னா வெள்ளாடுகள் மூணு குட்டி போடும், நல்லா லாபம் தரும். ஆனால் செம்மறி ஆடு ஒரு குட்டி தான் போடும். இந்த வெள்ளாடுகள் மூணு குட்டி போட்டாலும் அதோட உடல் எடையானது ஒன்று டு ரெண்டு கிலோக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் செம்மறி ஆடுகள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை கிலோ மூணு கிலோ வந்து வெயிட் வரும். ஸோ உடல் எடை அதிகமாக இருக்கிறதுனால இது மூணு மாதம் குட்டி எடையே அதிகமாகிடும். இப்போ வெள்ளாடு வந்து ஒம்பது கிலோ பத்து கிலோ வருது அப்படின்னா இது பதிமூணு பதினாலு கிலோ பாஞ்சு கிலோவோட இந்த செம்மறி ஆடுகள் போகும். சீக்கிரமாக வந்து உங்களுக்கு வந்து ஏழு மாதங்களே முப்பது முப்பத்தைந்து கிலோலாம் வந்துடும். ஆனால் வெள்ளாடுகள் வந்து எல்லா வெள்ளாடுமே அந்த மாதிரி பிக்கப் எடுக்காது. அதனால் வெள்ளாடு வளர்க்குறதா, செம்மறி ஆடு வளர்க்குறதா, இல்லை தாயாடு வளர்க்குறதா, இல்லை இறைச்சிக்கான ஆடு வளர்க்குறதா, இதை வந்து எல்லாத்தையுமே வந்து நான் சொல்லியாச்சு. ஸோ இதுலேருந்து நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஆடு முடிவு பண்ணுறதுன்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இப்போ வெள்ளாடு வளர்க்குறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா வெள்ளாடு இல்லைல்ல செம்மறி ஆடு தாயாடு வளர்க்குறோம் ரெண்டு பேர் என்னன்னா நீங்கள் வந்து நிலங்கள் இருக்குன்னு அப்படின்னா மேய்ச்சல் தரை வந்து அமைக்கணும். மேய்ச்சல் தரைன்னா அந்த கொழுக்கட்டை புல், முயல் மசால், அப்புறம் மரச்செடிகள், ஏதோ மரச்செடிகளில் வந்து வேப்ப மரம், சிறுமுக இது கழுத்துறிஞ்சன்னு சொல்லுவாங்க, சுபா புல், அப்புறம் கல்யாண முருங்கை, இந்த மாதிரி சின்ன சின்ன மரங்கள் வந்து ஒரு பத்து அடிக்கு ஒன்று வச்சு ஒரு மேய்ச்சல் தரையை நம்ம வந்து உருவாக்கிட்டோம் அப்படின்னா அந்த பத்து அடிக்கு நடுவில் வந்து கொழுக்கட்டை புல் அல்லது முயல் மசால் எதையோ ஒரு பொருளை நம்ம ஏற்படுத்தி பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு காலம் முழுக்கத்துக்கும் ஒரு புல் தரையை வந்து அமைந்துவிடும். அந்த புல் தரையில் வந்து வாரத்துக்கு ஒரு டைம், பத்து நாளுக்கு ஒரு டைம் நம்ம வந்து விட்டு மேய்க்கலாம். ஃபஸ்ட்டு புல் தரையை அமைச்சிட்டோம் அப்படின்னா முதல் ஐந்து மாதங்கள், அதாவது அந்த விதை கொட்டுற வரையும், அதே மாதிரி மரங்கள் நல்லா வளர்கிறதுக்கு மரங்கள் வளர்கிறதுக்கு குறைந்தபட்சம் ஆறு மாதங்கள் ஆகும். கொழுக்கட்டை புல் ஆறு முயல் மசால் வளர்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு டு நாலு மாதங்கள் வளர்ந்து விதை கொட்டும். விதை கொட்டின பிறகு தான் நம்ம அறுவடை செஞ்சு ஆடுங்களுக்கு கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா புற்களையே வந்து ஆடுகளுக்கு மேய்ச்சல் தீவனமாக நம்ம வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி மேய்ச்சல் தரை ஆரம்பிக்கக்குள்ளே நமக்கு என்ன பிரச்சனைகள் குறையுதுன்னா தீவனங்களை வந்து அறுக்கிற வேலை குறையுது. தீவனங்களுக்கு ஆடுகளுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே வருது. இப்போ மரத்தழைகளில் முக்கியமாக என்ன சத்துக்கள் இருக்குன்னா புரதச்சத்து அதிகமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் பூச்சிக்கொல்லி மருந்து, இப்போ மூலிகை பொருட்கள்லாம் இருக்கிறதுனால பூச்சிகள்லாம் வயிற்று உள் பூச்சிகள் எல்லாமே கட்டுக்குள்ள வருகிறது. இன்னொன்று முக்கியமானது கால்சியம் பாஸ்பரஸ் வந்து மரத்தழைகள் அதிகமாக இருப்பதினால் ஆடுகளில் வந்து வெயிட் அதிகமாகக்குள்ள எலும்பு வீக்கம் ஏற்படும். பால் கொடுக்குறப்ப பாலோட கால்சியம் பால் உற்பத்தி கம்மியாகும். அதனால் மாடுகள் மாதிரி ஆடுகளும் வீக்காக போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த மரத்தழைகள் கொடுக்கறதுனால அந்த இதெல்லாம் குறையுது. இன்னொன்று கொழுக்கட்டை புல் வந்து பார்த்திங்கன்னா எரிசக்தி அதிகமாகவும் புரதச்சத்து ஓரளவுக்கு இருக்குது. அப்புறம் முயல் மசாலில் வந்து புரதச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. ஸோ எல்லாமே சேர்ந்து கலப்பினமாக கொடுக்கக்குள்ள உங்களுக்கு வந்து இந்த மேய்ச்சல் தரை ஒரு மிக சிறந்த, அதாவது நமக்கு ஒரு உற்பத்தி செலவை குறைக்கிறதுக்கு ஒரு மிக சிறந்த முறை மட்டும் இல்லாமல் ஆடுகளை இயற்கை முறையில் வளர்க்குறதுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாகவே நம்ம நினச்சிக்கலாம். மேய்ச்சல் தரை வந்து அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வேலையாட்களை வந்து குறையுது. இப்போ நீங்கள் மேய்ச்சல் தரையில் ஒரு இருபது ஆடு முப்பது ஆடு விட்றீங்க அப்படின்னா, ரெகுலராக விட்றீங்க அப்படின்னா அதில் ஒரு ஆட்டுக்கு மணி கட்டி விட்டீங்க அப்படின்னா அந்த ஆடே வந்து எல்லா ஆட்டையும் கூட்டிகிட்டு வந்துடும். நாயை வந்து நம்ம வளர்க்குறோம் அப்படின்னா அந்த ஆட்டுக்குடியால் மேய்ச்சல் தரைக்கு அனுப்பிட்டோமா அதே வந்து கூட்டிகிட்டு வர அளவுக்கு பழக்கம் ஆயிடுது. ஸோ அப்படி பண்ணக்குள்ள வேலையாட்கள் நம்மளும் அங்கே போய் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. அது பாதுகாப்பாகவும் வந்து ஆடுகளை கூட்டிகிட்டு வந்து அந்த ஆடே வந்து வந்துடும். ஸோ மேய்ச்சல் தரையினாலும் நமக்கு வந்து தீவன செலவு குறைப்பதினால் வேலையாட்களும் குறைந்துகிறது. அது ஒரு மிகச்சிறந்த ஒரு இதாக மாறுகிறது. இன்னொன்று, மேய்ச்சல் தரை எங்கெங்கெல்லாம் அமைக்கலாம்னா நல்லா இருக்க நல்லா லேண்ட் இருக்க காட்டில் தான் அமைக்கணும் அப்படின்னு கிடையாது. மழை அளவு குறைவான இருக்கிற இடத்துல, வருஷம் ஃபுல்லாக மழை இல்லைனாலும் ஒரு சில மாதங்கள் தான் மழை இருக்குது அப்படிங்கிற இடத்துலையும் இந்த மேய்ச்சல் தரையை நீங்கள் அமைக்கலாம். இதை அமைக்கக்குள்ள உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். மழை இல்லாத காலங்களில் வறண்டு போயும், மழை உள்ள காலங்களில் நல்ல பச்சை பசேல்னு வந்து மேய்ச்சல் தரை இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளாடுகளுக்கு மற்றும் செம்மறி இந்த ரெண்டு ஆடுகளுக்குமே வந்து கூட வந்து அடர்த்தீவனம் அடர்த்தீவனம் மட்டும்தான் நம்ம வந்து நம்ம நில வசதி இருக்குது அப்படின்னா அடர்த்தீவனம் மட்டும் வெளியில் வந்து விலைக்கு வாங்கி நம்ம ஆடுகளுக்கு கொடுக்குற மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையுமே வராது. இந்த அடர்த்தீவனம் வந்து ஆடுகளுக்கு எப்படி கொடுக்கணும் அப்படின்னா அதோட உடல் சதவீதத்தில் இப்போ வந்து இருபது கிலோ இருக்குது அப்படின்னா அதோட உடல் எடையில் ஒரு சதவீதம், இருபது கிலோ இருக்குது அப்படின்னா இரநூறு கிராம் கொடுக்கலாம். பத்து கிலோ இருக்குது அப்படின்னா நூறு கிராம் கொடுக்கலாம். முப்பது கிலோ இருக்குது அப்படின்னா முந்நூறு கிராம் கொடுக்கலாம். இது வந்து அதோட வளர்ப்பு பராமரிப்பு தாயாடுகளுக்கு போதுமானது. இதே இறைச்சிக்கான ஆடுகள் வளர்க்குறீங்க அப்படின்னா ஒன்றரை சதவீதம், இப்போ பத்து கிலோ இருக்குது அப்படின்னா நூ நூற்றம்பது கிராம், இருபது கிலோ இருக்குது அப்படின்னா முந்நூறு கிராம், இதே முப்பது கிலோ இருக்குன்னா ஒரு நானூற்றம்பது கிராம். ஒரு அடர்த்தீவனத்தை அடர்த்தீவனத்தில் நல்லா புரதச்சத்து இருக்க அடர்த்தீவனத்தை கொடுத்தோம் அப்படின்னா அதோட வளர்ச்சிக்கு ஏற்றமானதாக இருக்கும். அதனால் தாயாடுகளாக இருந்தால் அதோட இடையில வந்து ஒரு சதவீதமும், இறைச்சிக்கான ஆடுகளாக இருந்தால் அதன் உடல் எடையில் ஒன்றரை சதவீதமும் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா போதுமான வந்து வளர்ச்சியை நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம தாயாடு வளர்ப்பு மற்றும் வெள்ளாடு வளர்ப்புலாம் பார்த்துட்டோம். அதில் மேய்ச்சல் தரை பற்றியும் பார்த்தாச்சு, அடர்த்தீவனத்தை பற்றியும் பார்த்தாச்சு. முக்கியமாக வந்து பசுந்தீவனங்கள் பசுந்தீவனங்கள் வெள்ளாடுகளுக்கு ஆடுகளுக்கு எவ்வளோ தேவைணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு அது ஒரு அரை கிலோ அளவு பசும்புல் இருந்தால் ஒரு நாளைக்கு போதும். முக்கியமாக தாயாடுகளுக்கு தான் தேவைப்படுது. இதே இறைச்சிக்கான ஆடுகள் வளர்க்குறீங்க அப்படின்னா பசுந்தீவனங்களே கொடுக்க தேவையில்லை. தாயாடு வளர்க்கக்குள்ள மட்டும்தான் பசுந்தீவனங்கள் வந்து கொடுக்க வேண்டும். மற்ற டைமில் வந்து பசுந்தீவனங்கள் வந்து மற்ற ஆடுகளுக்கு கொடுக்க தேவையில்லை. ஸோ பசுமூலங்கள் எதுக்காக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா விட்டமின் தேவையான விட்டமின் சத்துக்கள் வேணும். விட்டமின் ஏ வந்து பசுந்தீவனங்கள் அதிகமாக இருக்கிறது. அதனால் விட்டமின் ஏ சத்துக்கள் அதிகமாக இருக்கிற உணவு கொடுக்கக்குள்ள பசுந்தீவனம் கொடுக்கக்குள்ள உங்களுக்கு வந்து இனப்பெருக்க மேலாண்மையில் வந்து நல்ல முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த பசுந்தீவனம். ஸோ அப்போ வெள்ளாடுக்கு வந்து வெள்ளாடு செம்மறி ஆடு எது வளர்த்தாலும் பசுந்தீவனங்கள் தேவை, அடர் தீவனங்கள் தேவை, அதுக்கப்புறம் கலப்பு தீவனம் தேவை, அதுக்கப்புறம் வந்து மேய்ச்சல் தரை தேவை. மேய்ச்சல் தரை இருந்தால் மட்டும்தான். இது மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் பட்டியில் வந்து ஒரு சதுரடி, ஒரு குட்டி ஆடாக இருந்தால் எட்டு சதுரடி இருக்கணும். தாயாடை பெட்டையாடாக இருந்துச்சுன்னா பன்னெண்டு சதுரடி, இதே பெரிய கெடா வந்தால் பதினஞ்சு சதுரடி. அதாவது அதுக்கு வளர்ப்புக்கு தேவையான அளவு நம்ம இடம் கொடுக்க வேணும். ஒன்று அல்லது இரண்டு மடங்கு இடம் கொடுத்தீங்க அப்படின்னா நோய் மேலாண்மையும் கட்டுக்கு முடியும். ஆடுகளுக்கு இடையே வரக்கூடிய சண்டைகள் எல்லாமே குறையும். இன்னொன்று, ஆடுகள் வளர்க்கக்குள்ள குரூப்பிங், அதாவது ஒரு பத்து முதல் இருபது ஆடுகள் வந்தால் ஒரு ஷெட்டுக்குள்ளே இருக்கணும். ஒரு பார்ட்டிஷனில் நம்ம இருபது ஆடு வரை இருபத்தஞ்சி ஆடு வரை தான் வைக்கணும். அதுக்கு மேலே வைக்கக்குள்ள நோய் பரவக்கூடிய சான்சஸ் வந்து அதிகமாக இருக்கிறது. ஆடுகளுக்குள்ளே சண்டை வரக்கூடிய இதுவும் இருக்குது. மற்றொன்று ஆடு வளர்க்கக்கூடிய கவனிக்க வரக்கூடிய குரூப்பிங், அதாவது ஒரே மாதிரியான பாடி வெயிட் உள்ள ஆடுகளை மட்டும்தான் வச்சுக்கணும். சின்னதாக இருந்துச்சுன்னா அதை தனியாக பிரித்து வளர்த்துக்கணும். இந்த ரெண்டு விஷயத்த பண்ணோம் அப்படின்னா, ஒழுங்காக பண்ணோம் அப்படின்னா நோய் மேலாண்மையும் குறைந்துவிடும், ஆடுகளும் நன்றாக வரும். இப்போ அடுத்து வந்து இப்போ இறைச்சிக்கான ஆடு வளர்ப்பை பற்றி பார்ப்போம். இறைச்சிக்கான ஆடு வளர்ப்பு நம்ம முதல் சொன்ன மாதிரியே மூணு மாதம் குட்டியை வாங்கி திரும்ப மூணு டு நாலு மாதம் வளர்த்து நூற்றி இருபது நாளில் வந்து நம்ம ஒரு முப்பது கிலோ வர வச்சு நம்ம வந்து விற்றுட்ருக்கோம். இது வந்து ஒரு லாபகரமான தொழில் தான். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நோய் மேலாண்மை மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா நோய்கள் வரதே வந்து இந்த இதில் அதிகம். தாயாடில் வந்து நோய்கள் வர்றது ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த வளர்ப்பில் நோய்கள் வர்றது அதிகம். ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் ஆடு மாறுறதுனால அந்த சு தட்பவெப்ப சூழ்நிலைக்கு மாதிரி நோய்கள் மாறுறதுனால நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அப்போ நம்ம என்னென்ன பண்ணணும், இந்த இறைச்சிக்கான ஆடு வளர்க்குறோம் அப்படின்னா நம்ம ஷெட்டுகளை வந்து ஆட்டுப்பட்டிகளை வந்து ஒவ்வொரு டைமும் வந்து கிருமி நாசினியை வந்து நம்ம தெளிக்க வேணும். இப்போ நார்மலாக எல்லாருமே மருந்து அடிக்கிறாங்க. நாம் எங்கள் ஆட்டு பண்ணையெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஒவ்வொரு டைம் வந்தாலும் ஃப்ளேம் கன்னு சொல்லுவோம். அதாவது கேஸில் வச்சு ஃப்ளேம் கன் அட்டாச் பண்ணி அந்த நெருப்பை வந்து அந்த நிலத்துல காட்டுவோம். ஏன்னா எங்கள் பண்ணையில் பெரும்பாலும் தீ பிடிக்கிற இதில் வந்து நாங்கள் பண்ணை அமைக்கலை, எல்லாமே இரும்பில் தான் வந்து பண்ணை அமைச்சிருக்கோம். அதனால் அந்த தீக்களை வந்து அந்த பண்ணையை ஃபுல்லாக நம்ம காட்டிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பெரும்பாலும் வரக்கூடிய நோய்கள் வந்து கட்டுக்குள் வரும். ஏன்னா அந்த கிருமிகள் எல்லாமே அந்த கிருமியோட சார்ந்த பொருட்கள் எல்லாமே அந்த இதில் இருக்கும் பண்ணையில். அப்போ வந்து நம்ம ஒரு ஃப்ளேம் கன்னுங்கிறது தீப்பந்தம் மாதிரி தான், சின்னதாக வந்து கேஸ்லேருந்து லைட்டாக கேஸ் நெருப்பு வரும். அதை அப்படியே பண்ணை ஃபுல்லாகவே தீ பிடிக்காத இடத்துல எல்லாம் காட்டிட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நோய் கிருமிகள் எல்லாமே ஓரளவுக்கு இறந்துடும். சார் என்னால் இப்போ ஃப்ளேம் கன் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து கிருமி நாசினி யூஸ் பண்ணலாம். முக்கியமான கிருமி நாசினி இருக்கிறது எல்லாத்துக்கும் கிடைக்கிறது சுண்ணாம்பு. சுண்ணாம்பு ஒரு நல்ல கிருமி நாசினி. இந்த கிருமி நாசினி நான் ஒவ்வொரு டைமும் பத்து நாளைக்கு ஒரு டைம் போடக்கூடாது, மந்த்துக்கு ஒரு டைமு கொஞ்சமாக போடணும். கொஞ்சமாக போட்டிங்கன்னா தான் அந்த நாசினியோட பொருள் வந்து இதாகும். இப்போ அதிகமாக தொடர்ந்து அந்த சுண்ணாம்பையே போட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த சுண்ணாம்புலேருந்து வரக்கூடிய டஸ்ட்டு வந்து ஆடுகளுக்கு ப்ராப்ளம் ஆகும். அதனால் அப்பப்போ தேவைப்படுறப்ப கிருமி நாசினி வந்து போரிக் பவுடராகட்டும் இல்லை சுண்ணாம்பாகட்டும் எதாக இருந்தாலும் நம்ம கிருமி நாசினியாக போகணும். பண்ணைக்கு வெளியில் வந்து ஒரு சின்னதாக ஒரு தொட்டி மாதிரி கட்டி அதில் அந்த கிருமி நாசினி தண்ணி நீ பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டு இந்த சுண்ணாம்பு அதெல்லாம் போட்டு வச்சிடணும். நம்ம ஒவ்வொரு டைமும் பண்ணைக்கு உள்ளே போகக்குள்ள அதில் கால் வச்சுட்டு போகிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி கையை அதில் வந்து கழுவிட்டு வர மாதிரி பார்க்கணும். இந்த க அந்த தண்ணியை வந்து பத்து நாளைக்கு ஒரு தடவை மாற்றணும். இல்லைன்னா அப்படியே வச்சுருந்தா என்ன ஆகும்னா கொசுக்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதனால் ஒவ்வொரு பண்ணைக்கும் ஒரு ஷெட்டுக்கும் நடுவில் சின்னதாக வந்து கிருமி நாசினி தொட்டி வச்சு அதில் கிருமி நாசினி அந்த தண்ணி போட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லது. அடிக்கடி அந்த கிருமிநாசினி போட முடியல அப்படின்னா கிருமிநாசினி தண்ணி கலந்த தண்ணியை அது நம்ம சும்மா பம்பில் வச்சு செட்டு முழுக்க அடித்தோம் அப்படின்னா ஆடு இருக்கக்குள்ளேயே அடிக்கலாம். இது ஒன்றும் பெரிய இது எல்லாத்தையும் கலந்து தண்ணியாக இருந்துச்சுன்னா சுற்றி அடிச்சிங்கனாவே இந்த நோய் கிருமிகளை வந்து இனப்பெருக்கத்தை குறைச்சிடணும். நோய் கிருமிகள் மல்டிப்ளிகேஷன் ஆச்சுன்னா நம்ம என்ன தான் மருந்து கொடுத்தாலும் என்ன தான் எல்லா மேலாண்மை பார்த்தாலும் நம்ம ஒன்றுமே கட்டுக்குள்ளே வரத்துக்கவே பண்ண முடியாது. ஸோ அப்போ நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா கிருமி நாசினியை வந்து யூஸ் பண்ணால் நமக்கு வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். நோய் மேலாண்மை தான் இதில் இதில் தீவன மேலாண்மை மற்றது எல்லாமே எல்லாமே எல்லா விவசாயிகளுக்குமே ஓரளவுக்கு தெரியும். ஆனால் நோய் மேலாண்மை தான் மிக மிக முக்கியம். நோய் மேலாண்மையில் முக்கியமாக வந்து செம்மறி ஆடுகள் வளர்க்குறீங்க அப்படின்னா முக்கியமாக போட வேண்டிய தடுப்பூசி வந்து துள்ளுமாறி நோய், அதுக்கப்புறம் வந்து ஆட்கொல்லி நோய் பிபிஆர், இந்த ரெண்டு தடுப்பூசி தான் அதிகமாக தேவைப்படும். இதே வந்து சில ஏரியாவில் வந்து நீலநாக்கு நோயும் காமனாக வருது, அம்மை நோயும் வருது. இப்போ வெய்ய காலமாக இருக்குது அப்படின்னா வெய்ய காலத்தில் போய் பிபிஆர் நோய் போடலாமான்னா தேவையில்லை. ஆனால் மக்கள் எல்லாமே வருடம் ஃபுல்லாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பிபிஆர் நோய் தான் வந்து அதிகமாக போடுறாங்க. இந்த பனிக்காலங்களில் தேவை ஏற்பட்டின்னு பிபிஆர் வந்து போடலாம், இல்லை அப்படின்னா தேவை வராது. கழிச்சலில் வந்துச்சுன்னா ஃபுல்லாகவே பிபிஆர் தான் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கக்கூடாது. அதனால் தேவை ஏற்பட்டால் போட்டுக்கிட்டால் நல்லது. வெய்ய காலம் வரக்குள்ள கண்டிப்பாக அம்மை நோய் வந்து போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நல்லது. ஏன்னா இந்த வகையான வளர்ப்பில் வந்து நாலு மாதம் வளர்க்கறதுனால எந்த டைமும் எந்த நோய் வரும்னு யாராலையுமே சொல்ல முடியாது. நோய்கள் வந்துட்டால் கட்டுப்படுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நோய் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம கட்டுப்பாடுகளை வச்சு பண்ணோம் அப்படின்னா மிகச்சிறந்ததாக இருக்கும். மற்றபடி தீவன மேலாண்மையில் வந்து இதுக்கு வந்து சமச்சீர் தீவனம் மாதிரி நம்ம கொடுத்தா எல்லாமே கலந்த தீவனம் தனித்தனியாக போட்டாலும் பரவாயில்ல, இல்லை எல்லாமே கலந்து போட்டிங்கனாலும் சமச்சீர் தீவனமாக போட்டால் பரவாயில்ல. தீவனங்களில் நிறைய பேர் பண்ணுறது ஒரு நாளைக்கு நாலு வேளை அஞ்சு வேளை ஆறு வேளை போடுறாங்க. நைட்டு பதினோரு மணி வரை தீவனம் போடுறாங்க. பெரும்பாலும் வந்து சூரிய ஒளி எப்பப்பெல்லாம் இருக்குதோ அந்த அளவுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஜீரணமாகக்கூடியதுக்காக ஒரு புற்களை வந்து நைட்டு வேளையில் போட்டோம்னா பரவாயில்ல. இந்த அடத்தீவனத்தை வந்து நைட்டு வேளையில் போடக்கூடாது. அடத்தீவனத்தை எப்பயுமே வந்து ஜீரண சக்தி அதிகமாக வந்து எப்போ இருக்கும் அப்படின்னா வெயில் அதிகமாக இருக்கும். வெயில் நம்ம உடம்பும் சரி கால்நடைகளோட உடம்பும் சரி அந்த வெயில் அதிகமாக இருக்குள்ள அதோட ஜீரண சக்தி அதிகமாக இருக்கும். வெயில் குறையக்குள்ள ஜீரண சக்தி குறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால் வெயில் இருக்கிற நேரத்தில் இந்த அடர் தீவனங்கள் எல்லாம் போட்டுட்டு வெயில் குறையிற நேரத்தில் உங்களோட பசும்புல்லோ வரப்புல்லோ ஏதோ தீவன வகைகளில் புல் வகைகளை வந்து போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அசப்பு வாய் அசப்பு போடுறது வந்து நல்லாவே இருக்கும். அதனால் எந்த ப்ராப்ளமுமே வராது. இந்த வகையான வளர்ப்பில் நான் எதிர்கொண்டது பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா நோய்கள் மேலாண்மை, அதுக்கப்புறம் தீவனங்களை எப்பப்போ எப்படி கொடுக்கணும் வந்து மக்களுக்கு வந்து அவேர்னஸ்ஸு கம்மியாக இருக்கிறது. புரதச்சத்து அதிகமாகிற பொருளை தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கக்குள்ள பார்த்திங்கன்னா இந்த யூரினரி கல்லும்பாங்க, கேலிக்குலின்னு சொல்லுவாங்க. அதாவது யூரினரி ட்ராக்டில் வந்து கல் மாதிரி வளர்ந்துடும். கல் நம்ம சொல்கிறோம்ல, அதே மாதிரி ஆட்டுகளுக்கு வந்து கல், முக்கியமாக கெடா ஆடுகளுக்கு வந்து இந்த வகையான வளர்ப்பில் வரும். அப்போ வந்து நம்ம அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அப்போ கொடுக்குற தீவனத்தில் வந்து புரதச்சத்து அளவு கம்மியாக பண்ணி கொஞ்சம் கொடுத்தோம்னா அந்த கல்லுகள் ஃபார்ம் ஆகிறது வந்து பெருமளவில் குறையும். ஏன்னா சில ஒரு சில பட்டிகளில் வந்து தண்ணி நல்லா பேலன்ஸான தண்ணியாக இருக்காது. அதாவது குடிக்கிற தண்ணி உப்பு அதிகமாகவோ இல்லை மற்ற சத்துக்கள் அதிகமாக கம்மியாகவோ இருக்கும். தண்ணியில் பெரும்பாலும் உப்புகள் அதிகமாக கூட இந்த உப்பு சற்று மாற்றத்தினால அந்த சமச்சீர் நிலைமை இல்லாதனால கற்கள் உருவாக வா வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கிறது. அதனால் அதுவும் இந்த ஆடு வளர்ப்பில் வந்து ஒரு பெரிய ஒரு இதுதான். அப்போ நம்ம எந்த ஆடு வளர்க்க போகிறோம் அப்படிங்கிறது நம்ம முன்கூட்டியே தீர்மானிச்சுது அது வெள்ளாடாக வளர்க்கலாம், செம்மறியாடாகவும் வளர்க்கலாம், இல்லை இறைச்சிக்கான ஆடு வகையான வளர்க்கனாலும் வளர்க்கலாம். இதை வந்து டிசைட் பண்ணுறது வந்து நம்ம தான். எந்த ஒரு வகையாக வ வளர்ப்பு வந்தாலும் சிறு தொழிலாக ஒரு முறை ஒரு அல்ல இருமுறை செய்து விற்றுட்டு அதுக்கப்புறம் பெருந்தொழிலாக ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முன்னேற்றங்கள் வரும். எது யூடியூபோ இல்லை மற்ற சொல்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோடனே பெருந்தொழிலாக மாற்றிங்க அப்படின்னா ஆடு வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற பணத்துக்கு மட்டும் போகிறது இல்லாமல் அதுக்கு மேற்கொண்டு உங்களுக்கு சிரமங்களும் உண்டாக வாய்ப்புகள் உண்டு. அதனால் சிறு பண்ணையாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெரும் பண்ணையாக பண்ணணும்னு எல்லா விவசாய மக்களையும் கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா வாங்க, அம்மா வாங்க,
நேயர்கள் இதுவரை கேட்டது வயல்வெளி.
வளர்க்கலாம், கொட்டில் முறையிலும் விட்டு வளர்க்கலாம்.
இன்றைய நிகழ்ச்சியில் வெள்ளாடு செம்மறியாடு வளர்ப்பில் அறிவியல் முறை நவீன தொழில்நுட்ப உத்திகள் வேளாண் பள்ளி பாடம் ஒன்று.
அம்மா ஆட்டை வளர்த்து பாருங்க. நம் தேச தந்தையாம் காந்தியடிகளும் தினம் தினம் குடித்தது இந்த ஆட்டுப்பாலு தான்,
வெள்ளாடு செம்மறியாடு வளர்ப்பு ஒரு கண்ணோட்டமாக மேச்சேரி ஆடு ஆராய்ச்சி நிலைய தலைவர் டாக்டர் வி சங்கர் அவர்களின் உரை கேட்டீர்கள்.
இந்த ஆட்டுப்பாலு தான். ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு.
படைப்பு தருமபுரி வானொலி நிலையம்.
ஐயா வாங்க, அம்மா வாங்க, ஐயா வாங்க, அம்மா வாங்க.
என்ன புஜ்ஜி, எஃப்எம் கேட்டது வீணா போகல போல இருக்கே. அருமையா சொன்னாரு, தெளிவாவும் சொன்னாருல்ல?
ஆமாக்கா, வெள்ளாடு செம்மறியாடு வளர்ப்புல எது சரி எது தப்பு, நாம என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு அடிப்படையா என்னென்ன விஷயங்கள்னு சொல்லியிருக்கிறாரு. வாரம் வாரம் இந்த மாதிரி வானொலி வேளாண் பள்ளி பாடத்துல இந்த ஆடு வளர்ப்பை பத்தி எல்லா உத்திகளும் சொல்லி தருவாங்க. மறக்காம எல்லா வானொலி வேளாண் பள்ளி பாடமும் அட்டன் பண்ணிட்டு அதன் பிறகு இன்னைக்கு சார் சொன்னாருல்ல, ஒரு பத்தோ பதினஞ்சோ சிறு தொழில ஆரம்பிச்சு அதுல இருந்து கத்துக்கிட்டதை வச்சு பெரும் தொழில முன்னேற்றணும் அப்படிங்கறத சொன்னாருல்ல, அதை செய்யலாம்னு யோசனையில இருக்கிறேன்க்கா. கண்டிப்பா நான் செய்வேன்.
சரி புஜ்ஜி, உனக்கு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சுன்னா நிச்சயமா நீ இந்த வெள்ளாடு வளர்ப்புல பெரிய ஆளா வருவ. இன்னைக்கு தானே முதல் பாடம் ஆரம்பிச்சிருக்கு, எல்லா பாடமும் கேளு, எல்லாத்தையும் கத்துக்கோ. என்னால ஆன உதவியும் உனக்கு செய்யறேன். சரியா? வரட்டா?